அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை நூல்கள் மூலமாகவும் தமது சொற்பொழிவுகள் மூலமாகவும் வெளியிட்டவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை என்ற ஒரு அற்புதமான பதிகத்திற்கு உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். இதுவரை இருபத்தி நாலு தயவு வாழ்வு இருபத்தி நாலு பாடல்களுக்கு அவர்கள் ஆற்றிய அந்த சொற்பொழிவு உரை விளக்கமாக அன்பர்களுக்கு ஒலி ஒலி வடிவிலே தரப்பட்டது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு இருபத்தைந்து. அவர்கள் சொற்பொழிவு ஆற்றிய நாள் இருபத்தி மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்று இருபத்தி ஐந்தாவது பாடலுக்கு பொருள் காண்போம். இருபத்தி நாலாவது பாடலில் வாங்கிடுவாயே வன்மலம் யாவும் வள்ளலே வழங்கிடும் தயவே என வேண்டப்படுகின்றது. வன்மலம் என்று சொல்லப்பட்டது வலிமையான மலங்களான ஆணவம், மாயை, கன்மம் என்பன. மலம் என்பது மறைப்பு என்றும் திரை என்றும் சொல்லப்படும். உண்மையாகவே அப்படி ஒரு திரை மறைப்பு இருக்கின்றதா எனில் இல்லை. இறைவனுக்கும் நமக்கும் இடையே அப்படி ஒரு மறைப்பு திரை உள்ளதாக எண்ணுவது நமது அறியாமையேயாகும். ஒரு ஆன்மாவுக்கு ஆணவ மலம் என்பது இயற்கையாகவே உள்ளது. அதுவே இயற்கை உண்மை என்றும் நிலையானது என்றும் எப்பொழுதும் விளங்கி கொண்டிருப்பது. மாயா மலம் உயிர் உணர்வை சார்ந்தது ஆகும். தூல தேகத்தை சார்ந்தது கன்ம மலமாகும். இயற்கை உண்மையாக விளங்கும் கடவுள் சத்தே எல்லாமாய் இன்று நம்மில் மெய்யறிவு விளக்கமாகவும் திகழும் இயற்கை விளக்கமே சித்து எனப்படும். மெய்யறிவாகிய சித்து விளக்கத்தால் கடவுள் உண்மையை அறியும் பொழுது இயற்கை இன்பம் விளைகின்றது. இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் என்னும் மூன்று நிலைகளே சத்து சித்து ஆனந்தமாக சொல்லப்படுகின்றது. நிலையான கடவுள் உண்மை சத்தாக உள்ளது. இது எங்கும் எவ்விடத்தும் நிறைந்துள்ள கடவுள் உண்மையே தயாபெருஞ்சோதியின் தன்மையே தனிப்பெரும் தயவாக ஒவ்வொரு அணுவிலும் ஆன்ம வடிவாக விளங்கி கொண்டுள்ளது. அவ்வாறுள்ள இறைவனின் தயவுச் செயலால் நடைபெறும் ஐந்தொழில் செயல்களும் இயற்கை விளக்கமாம் சித்துச் செயல்களாகும். உயிர்கள் பக்குவமுற்று மேனிலை அடைந்து கடவுள் உண்மையை உணர்ந்து அந்நிலையினின்று பெறுகின்ற இன்பமே இயற்கை இன்பமாம் ஆனந்தமாகச் சொல்லப்படும். எல்லாமே இறைவன் தன்மை, கடவுளின் செயல்கள் என்றால் இத்தனை விதமான படைப்புகள், பிறவிகள், அனுபவிக்கின்ற அவத்தைகள் இவையெல்லாம் ஏன் ஏற்படுகின்றன? இறைவனை காணவோ இன்ப நிலையை பெறவோ முடிவதில்லையே, காரணம் என்ன? இறைவனின் ஒவ்வொரு செயலிலும் கடவுள் உண்மை நாம் அறிந்து கொள்ளும்படி விளங்கி கொண்டுதான் உள்ளது. ஆனால் நமது அறியாமையும் அருள் உணர்வு பெறாத பக்குவமில்லா நிலையும் தான் திரையாக, மறைப்பாக, மலமாக மறைத்து கொண்டுள்ளது. நாம் பக்குவ நிலையுறும்போது நான் என்னும் அகங்கார, எனது என்னும் மமகார நிலைகள் மாறி எல்லாமே தயவுமயமாக விளங்குகின்றது. மலம் என கருதப்பட்டது அருள் நிலையில் அருள் மணமாக, கற்பூர மணமாக மாறிவிடுகின்றது. மூன்று தேகங்களைச் சூழ்ந்திருந்த மும்மலங்களும் நீங்கி சுத்த பிரணவ ஞான தேகங்களாக மாறிவிடுகின்றன. ஒன்று, ஆன்மாவைச் சூழ்ந்துள்ள இயற்கை மலமாகிய ஆணவ மலம் பக்குவமுற்ற நிலையில் த வாக மெய்யறிவு விளக்கமாகவும், அதாவது ஞான தேகம். ரெண்டு, மாயாமலம் ய வாக உயிர் உணர்வு நிலையில் தயவு பெருக பிரணவ தேகமாகவும். மூன்று, கண்மமலம் உ வாக புற உடல் நிலை சுத்த தேகமாகவும் மாறுகின்றது. மெய்யறிவு விளக்கம் பெற உயிர் உணர்வும் உயிர் உணர்வு செயல்பட தூல உடலும் அவசியமாகும். தேகப்பற்று கொண்டு தேக நிலையில் இருந்து கொண்டு அதனை அழியாமல் காத்து கொள்ளும் பொருட்டு எத்தனை முயற்சிகள் மேற்கொண்டாலும் அவை பயனற்றதாகி விடுகின்றன. சித்தர்களும் யோகிகளும் தங்கள் உடலை காயகற்பம் செய்து கொண்டிருந்து வாழ்ந்தும் சில நூறு ஆண்டுகள் கழிந்த பின்பு அவ்வுடல் அழிந்துதான் போகின்றது. உடல் அழிந்த பின்பு அவ்வான்மாவை சூழ வேறொரு தேகம் உருவாக வேண்டியுள்ளது. இப்படியே இவ்வான்மாவைச் சூழ எத்தனை எத்தனை தேகங்கள் தோன்றி தோன்றி மறைந்துள்ளன. இன்னும் எத்தனை தேகங்கள் தோன்றுமோ? இதுவரையிலும் இந்த ஆன்மா எத்தனை தேகங்களில், அதாவது வீடுகளில் வசித்து வந்துள்ளது. ஆன்மா வாடகை வீட்டுக்காரனைப் போல் ஒவ்வொரு வீட்டிலும், அதாவது தேகத்திலும் சில காலம் வசித்து வந்துள்ளது. இன்னமும் இதற்கொரு நிலையான தேகம், அதாவது வீடு அமையவில்லையோ என்ற கருத்தினை வள்ளுவரின் குறட்பாவினால் அறியலாம். புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. குறள் துச்சில் இருந்த உயிர்க்கு என்று சொல்லப்பட்டது தலைநடு விளங்கும் ஆன்மாவை குறிப்பதாகும். வள்ளுவர் காலத்தில் உடலை விடுத்து ஆன்ம நிலையில் ஒன்றி விடுவதே முத்தி நிலையாக, முடிந்த நிலையாக கொள்ளப்பட்டது. இதனை அடிப்படையாக கொண்டே பத்து பத்து பாடல்களை கொண்ட பதிகங்களை பாடினர். எனவே திருக்குறளில் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து குறட்பா வீதம் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களுக்கும் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்கள் அடங்கியுள்ளன. ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் குறிக்கோள் ஆன்மாவில் அடங்கி போய் விடுதல் அல்ல. ஆன்மாவே பிரணவ தேகமாகும். அதனோடு கூட ஞான தேகமும் சுத்த தேகமும் பெறுதல் வேண்டும். ஆகையால் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் இரண்டு பாக்கள் சேர்க்கப்பட்டால் நூற்றி முப்பத்தி மூணு இன்ட்டு ரெண்டு is equal to இரநூத்தி அறுபத்தாறு ஆகின்றன. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ப்ளஸ் இரநூத்தி அறுபத்தாறு Is equal to ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு குறள்களாம். இத்தனை ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரிகள் கொண்டது அருட்பெரும் ஜோதி அகவல் ஆகும். இறை அருளை பெற்று மறைந்து விடாமல் அந்நிலை நின்று வாழ வேண்டும். அதற்கு வழிகாட்டுவதே வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள சுத்த சன்மார்க்கம் ஆகும். அருட்பெரும் ஜோதியின் அருளாலேயே இன்று தயவு மார்க்கம் வழங்க பெற்றுள்ளோம். பாடல் எண் இருபத்தி ஐந்து. தயவதே எனது வடிவெனத் தனித்த தலமெனத் தரித்தனற் பெயரும் இயலுரு உடைமை எவ்வெவை யாவும் இயம்பும் அத்தயவெனவிங்கே சேலலாம் உன்றன் திருச்செயலென்றே சிந்தனை செய்திருப்பேனை மயலறிவுடையோர் வந்து பேர் கேட்பின் மாற்றமிங்கென் உரைப்பேனே. மயலறி உடையோர் வந்து கேட் பேர் கேட்பின் மாற்றம் இங்கு என் உரைப்பேனே. இறைவனின் அருட்சக்தியை உள்நின்று உணர்த்த இன்று தயவு என்பதன் உண்மையை உணர்ந்துள்ளோம். இந்நிலையில் நாம் பெற்றுள்ள உடல் உருவம், நாம் வசிக்கும் இடம், நமக்கு சூட்டப்பட்டுள்ள பெயர் அனைத்துமே தயவாக விளங்க காண்கின்றோம். தயவு வடிவம் என்று ஏன் சொல்லப்படுகின்றது? நாம் தாங்கியுள்ள இவ்வடிவம் தேயுவாம் ஒளிநிலையிலிருந்து தோன்றியதோ? அக்கினியின் அம்சமாக விளங்குவதால் இவ்வடிவம் தேகம் எனவும், சுடும் அல்லது உடற்றல் தன்மையுடையதாகையால் உடம்பு எனவும், காய்தல் தன்மையினால் காயம் எனவும் சொல்லப்படுகின்றது. மேலும் இவ்வடிவத்திற்கு மெய் என்ற பெயரும் உண்டு. முன்னோர்கள் கடவுள் உண்மையை அறிந்து உணர்ந்தே இப்பெயரை வைத்துள்ளனர். ஒவ்வொரு ஆன்மாவிலும் உள்ளின்று விளங்குவது கடவுள் உண்மையே. உடலாக, உயிர் உணர்வாக, உயிருக்குயிராக விளங்கிக் கொண்டுள்ளதும் கடவுள் உண்மையேயாகும். இதனை உணர்ந்த முன்னோர்கள் தேகத்தை மெய் என்று அழைத்தனர். உண்மையினை உணராதவர்கள் இந்த மெய்யை புறத்திருந்து பொய் என்று உரைத்தனர். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என பாடி வைத்தனர். இறைவனின் அருளை அடைந்து அதனை சார்ந்து நிற்கும்போது பொய்யான தேகம் மெய்யாகி விடுகின்றது. மேலும் இந்த தேகத்திற்கு அங்கம் என்பது ஒரு பெயர். அங்கம் என்பது ஒரு உறுப்பு என பொருள்படும். இத்தேகம் ஒளிநிலையிலிருந்து தோன்றிய ஒரு உறுப்பு ஆகும். முழுமையாக முழுமையான ஒன்றல்ல, முழுமையின் ஒரு பகுதியாம். எனவே அங்கம் என பெயரிட்டு அழைத்தனர். தனித்த தலம் எனப்பட்டது வசிக்கும் இடம். கடவுள் ஆன்மா வசிக்கும் தலம் தேயம் தேகம் எனவும் பொருள்படும். ஆகையால் இதுவும் தயவாக இருப்பதை உணர்கின்றேன். தரித்துள்ள பெயர்களும் கடவுள் உண்மையை விளக்கும் பொருட்டு அமைந்துள்ளவையே யாகும். இராமசாமி என்று ஒரு மனிதனுக்கு பெயர் உள்ளது எனில் அவன் உயிரோடு இருக்கும் வரையில்தான் அந்த பெயர். உயிர் நீங்கிவிட்டால் அவன் இராமசாமி அல்ல, பிணம். இதற்கு ஒரு கதையும் சொல்வர். சுடுகாட்டில் ஒருவன் குழி வெட்டு கொண்டிருந்தான். வழிப்போக்கன் ஒருவன் அவனிடம் இது யாருக்கு என்றான். அவன் பதிலளிக்கவில்லை. ஆணுக்கா அல்லது பெண்ணுக்கா என வினவினான். அவன் பேசவில்லை. பின்னும் வழிப்போக்கன் அரசனுக்கா என்று கேட்க குழி வெட்டி கொண்டிருப்பவன் பிணத்திற்கு என பதிலளித்தான். உயிர் பிரிந்துவிட்டால் எந்த பெயரும் இல்லை. உயர்வு தாழ்வு ஆண் பெண் என்ற வேற்றுமைகள் இல்லை. பிணம் என்ற பெயர்தான் சொல்லப்படும். எனவே மனிதருக்கு இடப்படுகின்ற பெயர்கள் எல்லாம் புற உடலை சார்ந்தது அல்ல, ஆன்மாவை சார்ந்ததே ஆகும். இயலுறுமுடைமை எவ்வெவையாவும் இயம்புமத்தயவனவிங்கே என்னும் வரிகள் இயற்கையாக வழங்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு சூழ்நிலையும் அனைத்துமே தயவுதான் என்பதை என் திருவருளால் உணர்ந்து கொண்டேன். செயலெல்லாமுன்றன் திருச்செயலென்றே சிந்தனை செய்திருப்பேனை. இவ்வுலகில் நடைபெறுகின்ற எல்லா செயல்களையும், அதாவது ஒவ்வொரு காரியத்தையும் உன்னுடைய திருச்செயல்களாக திரு விளையாடல்களாகவே உணர்ந்து கொண்டேன். விளையாடல் என்றால் இறைவன் விளையாடி கொண்டிருக்கிறார் என எண்ண வேண்டாம். இறைவன் தன் அருட்சக்தியை நடத்தி வருகின்ற அருள் ஐஞ்செயல் காரியப்பாடுகளை திருவிளையாடல் என வர்ணிக்கப்பட்டுள்ளது. உலகின் எல்லா உயிர்களையும் பக்குவப்படுத்தி மேல்நிலையுறுமாறு செய்வதற்கு ஒவ்வொரு உயிரின் உள்நின்றும் அவற்றை இயங்கும்படி செய்வதும் இயங்குவதும் உன் திருச்செயலே என்பதை உணர்ந்து கொண்டேன். மற்றவையாவும் காண்பவை கேட்பவை இன்பமென எண்ணுபவை எல்லாமே நிலையானது அல்ல என்னும் இக்கருத்தை கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மையறிந்திலிரே, விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்கமே நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருளடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் என்று சொல்லப்படுகின்றது. நமது சிறநடு சிற்றம்பலத்தை விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை சத்விசாரத்தால் அறிந்துணர்ந்து சார்ந்து நின்று அவர் மயமாகி உயிருடம்பிலும் உணர்விலும் செயல்களிலும் தயவு பெருக பெருக வாழ்தல் வேண்டும். இதுவே சிற்றம்பல வாழ்வாகும். இந்த வாழ்வினால் இரவாத வரம் பெற்று இன்புடன் வாழ்ந்திருக்கலாம் என்று விவரிக்கப்படுகின்றது. இவ்வாறு சிந்தனை செய்து வாழ்ந்திருக்கும் நம்மிடம் மயலறி உடையோர் வந்து பேர் கேட்பின் மாற்றம் இங்கென்னுரைப்பேனே.
என்று வினவப்படுகின்றது. மாயா மயக்க அறிவுடையோர் வந்து நமக்கு வேண்டாத தேவையில்லாத விஷயங்களை பேசி நேரத்தை வீணாக்குகின்றனரே. இன்று ஒரு விஷயத்தை பற்றி பேசி கேட்டு தெரிந்து கொண்டிருப்பர். மீண்டும் நாளைக்கு அதனையே திரும்பவும் கேட்பர். ஐயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவர்கள் ஏன் இப்படி நம்மை சூழ்ந்து வருகின்றார்கள்? எதற்காக நம்முடைய நேரத்தை வீணடிக்கின்றார்கள்? அதுவும் ஆண்டவரின் திருவருளே என எண்ணி அவரிடமே விண்ணப்பம் செய்து கொள்ள வேண்டும். நாம் அவர்களிடத்தில் சினங்கொள்ளாமல் அவர்கள் சொல்லுவதையெல்லாம் தயவுடன் கேட்டு அவர்களை திருப்தி செய்யுமாறு பதில் கூறி அனுப்ப வேண்டும். வள்ளல் பெருமானை தேடி இப்படித்தான் பலரும் வருவர். அவர்கள் தங்களுடைய கல்வியறிவு, புலமை இவற்றை வெளிப்படுத்தவோ, சாத்திரங்கள், வேதங்கள் இவற்றில் ஏற்படுகின்ற ஐயங்களை தீர்த்தி கொள்ளவோ, அல்லது தாங்கள் மேற்கொண்டுள்ள காரியம் வெற்றி பெற வேண்டும் எனவோ எண்ணி வருவர். அவர்கள் சொல்வதையெல்லாம் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருப்பார். முடிவில் இப்படி செய்தால் நலமாயிருக்கும் என்று பதில் கூறி அனுப்புவார். அவர்கள் சொல்வதையெல்லாம் மறுப்பதுமில்லை, ஏற்றுக்கொள்வதுமில்லை. வள்ளல் பெருமானும் தயவை நாடி அருளை வேண்டி யாராவது வருவார்களா என காத்திருந்தார். ஒருவரும் வரவில்லை. எனவே சுத்த சன்மார்க்க கருத்துக்கள் வெளிப்பட இது சமயமல்ல, அதற்கும் ஒரு காலம் உண்டு, அப்பொழுது வெளிப்படட்டும் என்று கூறி மூட்டை கட்டி வைத்து விட்டார். கடையை திறந்தேன், கொள்வாரில்லை, கட்டிவிட்டேன் என கூறியுள்ளார். இப்பொழுது சன்மார்க்க கருத்துக்கள் பரவும் காலம் வந்துள்ளது. சிலர் ஆர்வமாக இருப்பினும் இன்னும் பழைய சாத்திரங்கள், கொள்கைகள், பழைய பழக்க வழக்கங்கள், பிடிப்புகள் எல்லாம் மாற வேண்டும். அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாகவே வர வேண்டும். பலமுறை அவர்களுக்கு தயவு என்பதை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் என்ன, தயவு தயவு என்று சொல்கிறார்கள், ஒன்றுமே புரியவில்லை என்பார்கள். இன்னும் சிலர் கடவுளை காண்பிக்க முடியுமா என்பர். கடவுள் உண்மை புலக்கண்களால் காண முடியாதது, மெய்யறிவால் உணர முடியும். அதற்கும் அருள் அறிவு உணர்வு வேண்டும். அருள் உணர்வு செயல்பட செயல்பட மெய்யறிவு விளக்கமும் சுத்த தேகமும் ஏற்படுகின்றது. தயவுதான் கடவுள் உண்மையாக எங்கும் நிறைவாக உள்ளது. ஆனால் அதனை சூழ ஒரு பக்குவ மனித ஆன்மா நிலையமும் உயிர் உணர்வும் பரு உடம்பும் கூடி விளங்கும் போதுதான் அக்கடவுள் உண்மை அனுபவப்படும். இச்சூழ்நிலை உண்மையை விளக்க வந்தனவே அன்றி மறைக்கும் மறைப்புகள் மலங்கள் அல்ல. இவ்வுண்மை அறியாதவர்கள் ஏதேதோ உரைக்கும் போது அவர்களுக்கு தக்க பதில் மாற்றம், அதாவது மாட்ட என்பது தெலுங்கில் வருவது சொல் என பொருள்படுவது, மாறுபாடாக எடுத்துச் சொல்லுவது. வள்ளற்பெருமான் திருக்காப்பிட்டுக் கொள்ளும் முன் பிச்சுலகர் மிச்ச பிதற்றி நின்ற பேதையனேன் என கூறிச் சென்றார். எனவே சூழ்நர்க்கு மனங்கோணாமல் இன்மொழி புகன்றிருத்தல் திருவருட்சம்மதமாம். தயா இன்பச் செயல் புரிந்து கொண்டிருப்போம். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.